வந்து நான் ஓட்டுற இப்போ ஹெவி லைசன்ஸ் உண்டான டேட் வந்து 27/10/2025 வரைக்கும்.
சரிங்கண்ணா.
இதை வந்து பாத்தீங்கன்னா நீங்க 3 வருஷமா ரினியூவல் பண்ணாம விட்டீங்க, அதுக்கு வந்து வருஷத்துக்கு 1000 ரூபா, அது இல்லாம எக்ஸ்ட்ரா சார்ஜ் ஆகும், 3000 ரூபா கிட்டத்தட்ட 4000 ரூபா ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியலண்ணா.
நான் மட்டும் போய் கேட்டு சொல்ல சொல்றீங்க.
ஆமாண்ணா, கோச்சிக்காதீங்கண்ணா. இது வந்து உண்மையாலுமே நடக்குதா இல்ல ஃப்ராட் பண்றாங்களா, இவங்க டிரைவர் ஸ்கூலுக்காரங்களா ஏமாத்துறாங்களா இது? ஆனா என்னை பொறுத்தவரைக்கும் 100க்கு 100 அதை ஏமாத்துற மாதிரி தான் தெரியுது.
நான் என்னங்க ஆர்டிஓ ஆஃபீஸ் நேரா போய் பார்க்கலாம்ல?
ஆனா ஆடியோஸ் எல்லாம் புரோக்கர் மூலியமா தானே அலோவ் பண்ணுவானுங்க. நம்மள வந்து டிரைவரை வந்து மதிச்சே அவங்க இன் பண்ண மாட்டாங்க, கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டாங்க. ஆடியோ எல்லாம் நம்ம நேரடியா பார்க்க விட மாட்டாங்க.
ம்.
ஏன்னா அந்த அளவுக்கு டிரைவிங் ஸ்கூல்காரங்க வந்து எல்லாம் பண்ணி வச்சிருக்காங்க.
அப்போ நாமக்கல் ஆர்டிஓ போய் நீங்க பாக்குற மாதிரி இருந்தா நீங்க நேர்ல போய் பார்க்க முடியாது.
எப்பயுமே விட மாட்டாங்க, சரியான பதிலும் சொல்ல மாட்டாங்க.
ஆ. நாமக்கல் ஆர்டிஓ எவ்வளோ? யாரு?
ஆனா யாருன்னு சொல்ல முடியலன்னா இப்ப யாராவது 4 பேர் 5 பேர் ஒவ்வொரு செக்ஷனுக்கு ஒவ்வொருத்தர் இருப்பாங்க.
ம் ம்.
நான் இதை தெரிஞ்சுக்கிட்டு சரி கொடுத்துக்கலாம், சரி உங்க குரூப்ல நான் இருக்கேன். அந்த உங்களுக்கு உங்ககிட்ட கேட்டா ஏதாவது சொல்யூஷன் கிடைக்குமாங்கிறதுக்காக தானே கூப்பிட்டேன். ஏன்னா
ஓ, dinakural குரூப்ல இருக்கீங்களா?
ஆமாண்ணா,
சரி சரி சரிண்ணா.
அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா
அதாவது இப்ப நீங்க ஏதாவது லைசன்ஸ் ரெனியூவல் பண்ணா கூட நீங்க ஆர்டிஓ ஆஃபீஸ் போய் பண்ண முடியல, புரோக்கர் மூலியமா தான் போய் டிரைவிங் ஸ்கூல்ல தான் பண்ண முடியுதுன்னு சொல்றீங்க.
ஆஹா, அது கூட அது எப்பயுமே உண்டானதுதான், எப்பயுமே உண்டானது.
ம்.
ஆனா இந்த ஒரு ஆப்ஷன் இப்போ எப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் உங்களுக்கு போட்டோ அனுப்புற மாதிரி உங்க நம்பரை நான் தனியா இது பண்ணி உங்களுக்கு போட்டோ அனுப்புறேங்களா என்னோட லைசன்ஸை?
ஆ, அனுப்பிச்சுடுங்கண்ணா.
சரிண்ணா. அதுல வந்து 25/6/2000.